Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கர்மான்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இது. தன்வினை தன்னை சுடும். முன் முன்னாடி நீ செஞ்சா பின்னாடி தானே வரும். முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே வரும். அதேதான் கர்மாங்கிறது. ஒரு நாட்டுல பெரிய ராஜா, அவன் இப்படி நகர்வலம் வந்துட்டு இருக்கான் தன்னோட மந்திரி யாரோட. மந்திரி வந்துட்டே இருக்கும் போதே மந்திரியோட அந்த குதிரை யானையோட அவன் வேகமா நடக்க முடியல. அந்த ஊர்ல ஒருத்தன் சந்தன மரக்கட்டையெல்லாம் வச்சு வித்துன்னு இருக்கான். அவன்கிட்ட வந்து வியாபாரமே ஆகல. அந்த கடைய தாண்டி வரும்போது ராஜா மந்திரி கிட்ட சொல்லிட்டே வரார், இந்த கடைக்காரனை பார்த்தா எனக்கு கொன்னு தூக்குல போடணும்னு எனக்கு தோன்றது மனசுல அப்படின்னு. மந்திரி அதிர்ந்து போறான். அவன் சாதாரண ஒரு கடைக்காரன், ஒரு வியாபாரி, சந்தன மர கட்டை கட்டை வச்சுட்டு இருக்கான். அந்த இடம் கிராஸ் பண்ணும் போதே வாசனை அடிக்கும் அப்படின்னு இவன் நினைச்சிட்டு இருக்கான். ஏன் இந்த மாதிரி எண்ணம் அவர் மனசுல வருது அப்படின்னு. சரி, இந்த மந்திரியார அந்த திரும்ப இந்த ராஜாவோட நடந்து ராஜா கிட்ட என்னன்னு கேட்கணும்னு திரும்பும் போதே ராஜா அந்த கடையை கிராஸ் பண்ணி ஒரு ரெண்டு கடை தள்ளி போயிடுறார். சரின்ட்டு அந்த நகர்வலத்தை முடிக்கிறார். மறுநாளைக்கு மந்திரி வேற வேஷம் போட்டுண்டு இந்த கடைக்கு நேரா வர்றார். அப்பா, இந்த கடையில சந்தன மரக்கட்டை எல்லாம் நன்னா வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன மரக்கட்டை என்னென்ன வகை எல்லாம் வச்சிருக்க, எல்லாம் வாசனை வருமா, எத்தனை நேரம் இருக்கும் இது அப்படின்னு டீட்டெயில்டா கேட்டுட்டு நடந்துட்டு அப்பவே மனசுல நினைச்சுட்டான், இவ ரெண்டு பேருக்கும் ஒரு பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்னு. பாடம் கத்து கொடுக்கணுங்கும் போது இவன் இந்த மந்திரி வந்து ராஜா ஒரு இத்தனை பொற்காசு உனக்கு கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி முன்னாடி இந்த காயின் எல்லாம் அவன் கையில கொடுக்குறான். அப்போ அந்த கடைக்காரன் ரொம்ப சந்தோஷமாறான். மந்திரியாரே, ம மந்திரின்னு தான் தெரியாதே, ஐயா நீங்க ரொம்ப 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 நல்லா இருக்கணும், என் கடையில வியாபாரமே ஆகல, நான் ரொம்ப பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், நீங்க சமயத்துக்கு இந்த பொற்காசலெல்லாம் கொடுத்து எனக்கு உதவி பண்ணிருக்கேன், என்ன என்னோட நிதி நிலைமை கஷ்டமெல்லாம் இப்போ ஓடியே போயிடுத்த ஆஹ் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த நாட்டோட ராஜா நேத்திக்கு நகர்வலம் வந்தார். அப்போ நான் அவரை நினைச்சேன், இந்த நாட்டோட ராஜா இறந்து போனாதான் என் கடையில இருக்கிற மரக்கட்டை எல்லாம் நல்லா வித்து சேல்ஸ் ஆகும், நமக்கு நல்ல பொருள் வருமானம் வரும், நாம நிம்மதியா காலத்தை ஓட்டலான்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு இந்த ஆள்கிட்ட, மாறு வேஷத்துல வந்த மந்திரி கிட்ட சொல்றோம். ஓ, இதுதான் விஷயமா? அப்ப ராஜாக்கு அதனாலதான் இவனை பார்த்த உடனே தூக்குல போடணும், குத்தணும், கொல்லணும்னு நினைச்சிருந்தாரா அப்படின்னு அவன் நினைக்கிறான். நினைச்சுட்டு ஆஹ் மறுநாளைக்கு இவங்கிட்டேருந்தே இந்த பொற்காசு கொடுத்தான் இல்லையா, கொடுத்தவங்கிட்டேருந்து ஒரு அஞ்சாறு சந்தனக்கட்டை வாசனை கட்டையை எடுத்துன்னு வந்து ராஜா கிட்ட, நீங்க நேத்து இந்த சந்தனக்கட்டையை தாண்டி க கடையை தாண்டி வந்தேல, அந்த சந்தனக்கட்டை கடைக்காரன் தான் எனக்கு இதை கொடுத்தான், உங்க ராஜாக்கு இதை பரிசளிங்கோ அப்படின்னு. இந்த மந்திரி இப்படி சொல்லி போய் ராஜா கிட்ட கொடுத்தோடனே ராஜாக்கு ஒரே ஆச்சரியம், நாம அவனை ரொம்ப மட்டமா நினைச்சிட்டோமே, தூக்குல போடணும் கொல்லணும்னு, சச்ச பண்ணிருக்கப்படாது, ரொம்ப நல்லவன், நம்மளுடைய மனம் எண்ணத்தை மாத்திக்கணும் அப்படின்னு இந்த ராஜா நினைக்கிறார். அவன் என்ன, அந்த கடைக்காரன் என்ன நினைக்கிறான், இவன் இந்த பொற்காசு இந்த நாட்டோட ராஜா கொடுத்துருக்காருன்னொடனே ராஜாவை பத்தி உயர்ந்து ரெண்டு வார்த்தை சொல்றான். அப்போ இந்த இந்த நாட்டோட ராஜாக்கு தான் எவ்வளவு பெரிய மனசு, நல்ல மனசு, என் கையில என்னோட பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்காக இத்தனை பொற்காசு எனக்கு கொடுத்து வழிகாட்டி இருக்காரு அப்படின்னு அவன் அங்க நினைக்கிறான். இந்த பரிசை கொண்டு கொடுத்து இவங்கிட்ட ராஜா கிட்ட இந்த மந்திரியார் கொடுத்தோடனே ராஜாவும் அந்த எண்ணத்தை மாத்திக்கிறான். இதுதாங்க ஒருத்தர் மேல first impression is the best impression சொல்லுவோம். ஒருத்தரை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும்னா, அவனை பத்தி ஒரு நல்ல எண்ணம் வரணும்னா, உன்னோட எண்ணத்தை நீ மனசுல தெளிவா வச்சுக்கோ. உன்னோட எண்ணத்தை நீ தெளிவா வச்சுட்டேன்னா நீ ஒன்னும் அடுத்தவா மேல அதை திணிக்க மாட்ட அப்படிங்கறதான் இந்த கர்மா. நீ என்ன முன்னாடி என்ன கொடுக்குறியோ அதுவே பின்னாடி டபுள் பங்கு, டபுள் டபுளா வரும். ஒண்ணுமே இல்லை, நீங்க எதை கண்டுமே வாழ்க்கையில பயப்பட வேண்டாம். நீங்க உங்களுக்காக வாழுங்கோ. நாம எல்லாரும் ஒரு நாளைக்கு மேல போக போறோம். அது முன்ன பின்ன வயசு வித்தியாசம் இருக்கும், அதுல அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை. நீ போகும்போது அங்க அட்லீஸ்ட் நாம கஷ்டப்படாம நல்ல கதி ஆகணும்னு நினைச்சாக்கவே போறோம், நாம நல்ல மனுஷாலா இருப்போம். இத்தனை குணமும் நல்லா எல்லாம் எத்தனை உலகத்துல நல்ல குணம் இருக்கோ எல்லாம் நம்ம கிட்டதான் இருக்கும்.
நாம என்ன, நம்ம குடும்பத்துல என்ன, நம்ம உற்றார் உறவினர் என்ன, நம்ம அம்மா அப்பா என்ன செஞ்சா, பாட்டி தாத்தா என்ன செஞ்சா, நம்ம அண்ணன் தம்பி என்ன செஞ்சா, அக்கா தங்க என்ன செஞ்சா, அவ என்ன வேணா செஞ்சுட்டு போட்டோம். நீ நீ யாரு? அவளுக்கு தெரிஞ்சதோ அவ்வளவுதான், அவனுக்கு தெரிஞ்சதோ அவ்வளவுதான் அப்படிங்கிற அந்த எண்ண போக்க மாத்திக்கிண்டாலே நீ அந்த வாழ்க்கையில ஒசந்துடுவ, நீ ஜெயிச்சிடுவ. இதுதான் அந்த ராஜா அவனை பத்தி, சந்தன கடைக்காரனை பத்தி அவனை வெட்டணும் குத்தணும்னா, அவன் அந்த ராஜா செத்து போனாதான் நம்ம கட்ட விலை நன்னா போகும், நாம நிம்மதியா சந்தோஷமா கழிக்கலான்னு நினைச்சிட்டு இருந்தான். அவனோட எண்ணம் தான் இந்த ராஜா அவன் மூஞ்சிய பார்த்த உடனே இவருக்கு அந்த எண்ணம் வருது, இவர் நினைக்கிறார். அவ்வளவுதான். நீ உன்னோட ஃபேஸ்ல என்ன ரியாக்ஷன் காட்டுறியோ அதே தான் உனக்கு திரும்ப வரும். ரொம்ப சிம்பிள். இதுதான் கர்மாங்கிறது. இந்த கர்மாத்திலேருந்து நாம உழலாம திருந்தறதுக்கு ஒரு பெரிய வழி. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.